எப்படி உருவாகிறது? கடலடியில் பெரிய சக்தி திடீரென வெளியேறும் போதுதான் சுனாமி என்ற மிகப்பெரிய அலை உருவாகிறது. பெரும்பாலும் இது பூமியின் அடித்தட்டு தகடுகள், டெக்டானிக் பிளேட்ஸ் திடீர் நகர்வால் நிகழும் கடலடி நிலநடுக்கத்தால் உருவாகிறது. கடலடியில் தட்டு ஒன்றின் கீழ் இன்னொரு தட்டு திடீரென நழுவும் பொழுது கடலின் அடியில் உள்ள நிலம் திடீரென்று உயரலாம் அல்லது தாழலாம். இந்த திடீர் நகர்வு மேலிருக்கும் பெரிய அளவு கடல் நீரை தூக்கி வீசும். நீரின் இந்த பெரும் சக்தி சுற்றி வரும் திசைகளில் அதிவேகமாக அலைகளாக பயணிக்கும். ஆழ்கடலில் இந்த அலைகள் பெரிதாக தெரியாது, ஆனால் சில நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். இந்த அலைகள் கரையை அணுகும் பொழுது கடலின் ஆழம் குறைவதால் நீர் மேலே தள்ளப்படுகிறது. இதனால் அலை உயரம் திடீரென பத்து முதல் முப்பது மீட்டர் வரை கூட உயரலாம். அதனால் கரையில் உள்ள பகுதிகளில் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும். வீடுகள், மரங்கள், கப்பல்கள் வரை கூட அடித்துச் செல்லப்படும். சுனாமி உருவாக முக்கியமான காரணங்கள் கடலடியின் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, கடலடி பாறை சரிவு, மேலும் பெரிய விண்கற்கள் அரிதாக கடலில் மோதுதல். அதனால் சுனாமி என்பது ஒரு சாதாரண கடல் அலை அல்ல, அது நிலநடுக்கத்தின் சக்தியை நீரில் எடுத்துச் செல்லும் பெருவளைய அலையாகும்.